Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பன்னீர் கிரேவி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு செம்மையான சூப்பரான ஒரு ஸ்பைசியான ஒரு கிரேவி அப்படின்னு நம்ம சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீசஸ் ஆஃப் பன்னீர் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் பெரிய வெங்காயம் வந்து பெருசு பெருசாகவே நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சாரி நெய் ஆட் பண்ணிட்டேன். அந்த நெய்யிலேயே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். லைட்டாக ரொம்ப அடுப்பு ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கரிஞ்சிரும். மீடியம் ஹீட் வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் வந்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ரொம்ப பொன்னிறமாலாம் ஆகணுங்கிறது இல்லைங்க, ஓரளவுக்கு லைட்டாக ஃப்ரை ஆன உடனேயே நம்ம பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும். பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வதக்கி இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசால் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடாக இருக்கும், செம்மையாக இருக்கும். பன்னீர் கிரேவி வந்து இந்த மெத்தட் பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறோம். உப்பு வந்து நான் சால்ட் ஆட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதில் என்னென்ன ஆட் பண்ணுறோங்கிறது இப்போ பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி உள்ளே ஆட் பண்ண போகிறேன். போட்டு இதை நல்லா பரட்டி விட்டுருங்க. இது வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்ல திக்னஸாகவும் வரும், நல்ல டேஸ்டியாகவும் வரும், செம்மையாக இருக்கும். முந்திரி ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா மட்டன் கிரேவி இந்த மாதிரி பன்னீர் கிரேவி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். மசால் ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து நம்ம தேங்காய் இந்த மாதிரி அரைச்சி விட்டும் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். இதில் வந்து தேங்காய் பால் எடுத்து கூட இதில் ஆட் பண்ணி நம்ம பண்ணலாம். இன்னும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அந்த மெத்தடு நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து இது கூட அரைச்சி போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் எடுத்து இது பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து பன்னீர் வந்து நமக்கு எந்த அளவு பீசஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். நெய் ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி லீஃபு ரெண்டு ஏலக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மராட்டி முக்குன்னு சொல்லுவோம்ல அது ரெண்டு, இதெல்லாமே ஆட் பண்ணி நெய்யில் ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து உள்ளே ஆட் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சகோதரியில் வந்து கரம் மசாலா இருக்கு இல்லைங்களா, அந்த கரம் மசாலா தான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகாய் பொடி, பெப்பர் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் சால்ட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ இந்த டைம்லேயே வந்து நமக்கு வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது. நான் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பால் கூட நம்ம ஆட் பண்ணலாம். தேங்காய் பால் ஊற்றுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ் ஊற்றலாம் நம்ம. இது வந்து கஸ்தூரி மெத்தி, இது வந்து டேஸ்டிக்கு தான். இது ஒரு ஃப்ளேவர் செமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்த டைம் மசால் வந்து பச்சை வாசனை லைட்டாக போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் வந்து டேரெக்டாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ப பன்னீர் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னா பன்னீர் வந்து உடஞ்சிரும் பீசஸ் வந்து. அதனால் ஓரளவுக்கு எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமாவே நம்ம பார்த்திங்கன்னா பன்னீர் உள்ளே போட்டு ஒரு பாயில் நல்லா பாயில் ஆகி வந்துச்சு அப்படின்னாலே சூப்பரான பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, நான்கு, ரொட்டிக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இது வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டி பதம் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குது. குழந்தைங்க எல்லாருமே இதை ரொம்ப நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி எடுத்து வச்சாச்சு. நம்ம பன்னீர் கிரேவி ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வரேன். சூப்பரான பன்னீர் கிரேவி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. Okay friends, tata, bye bye.